வணக்கம். இன்றைக்கி நாம் ஒரு சூப்பரான ரெசிபியோடு உங்களை நான் சந்திக்க வந்திருக்கேன். ரோட்டுக்கடை காளான் தாங்க பார்க்க போகிறோம். ரொம்ப அருமையான டேஸ்ட்டில் இன்றைக்கி நாம் அதை செஞ்சு காட்ட போகிறோம். வாங்க அதை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ரோட் சைடு காளான் செய்கிறதுக்கு 200 கிராம் காளானை இந்த மாதிரி சைஸில் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். 200 கிராம் கோசையும் இந்த மாதிரி பொடியாக நறுக்கி எடுத்து வச்சுருக்கேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு 1 ஸ்பூன், உப்பு தேவையான அளவு, மைதா 4 டேபிள் ஸ்பூன், கொத்தமல்லி கொஞ்சமாக எடுத்திருக்கேன், கருவேப்பிலை பொடியாக நறுக்கி எடுத்து வச்சுருக்கோம். சில்லி சாஸ் 1 ஸ்பூன், பல்லாரி வெங்காயம் 3 வெங்காயத்தை இது மாதிரி பொடியாக நறுக்கி எடுத்து வச்சுருக்கோம். Cornflour 1.5 spoon, tomato sauce 8 spoon, garam masala 1/4 spoon, மஞ்சத்தூள் 1/4 ஸ்பூன், மிளகாத்தூள் 1 ஸ்பூன், மைதா 4 ஸ்பூன், 4 டேபிள் ஸ்பூன் எடுத்து வச்சுருக்கேன். வாங்க அது எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். கட் பண்ணி வச்சுருக்கிற காளானை அதில் சேர்த்துக்கிறேன். கோசையும் இப்போ அதில் சேர்த்துக்கிறோம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு 1 ஸ்பூன், 1.5 ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் போட்டுக்கிறேன். 1/4 ஸ்பூன் கரம் மசாலா, 1/4 ஸ்பூன் மஞ்சத்தூள், மிளகாத்தூள் 1 ஸ்பூன், 4 ஸ்பூன் மைதா, உப்பு தேவையான அளவு உப்பு. இது அப்படியே நம்ம நல்லா பிசைஞ்சு வச்சுக்கலாம். இது தண்ணி சேர்க்க வேண்டாம், பார்த்துட்டு சேர்த்துக்கலாம். நம்ம காளான் உப்பு சேர்கிறதுனால தண்ணி விடும், பார்த்துட்டு நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி பதத்தில் நம்ம வந்து எல்லாத்தையும் நல்லா கலந்து எடுத்துக்கலாம். இது அப்படியே நம்ம எண்ணெயில் பொரிக்க வேண்டியது தான். இந்த மாதிரி சின்ன சின்ன உருண்டைகளாக போட்டுக்குங்க, பக்கோடா மாதிரி போடுங்க.
நம்ம ஃபுட் கலர் எதுவும் சேர்க்கலைங்க. காஷ்மீரி மிளகாத்தூள் சேர்த்துருந்தா நல்லா ரெட் கலரில் வந்திருக்கும். நம்ம வீட்டில் அரைச்ச மிளகாத்தூள் தான் போட்டிருந்தனால இந்த கலர் வந்துட்டுருக்கு. தண்ணி நிறையா சேர்க்காதீங்க, காளான் நல்லா தண்ணி விடும். அதனால் அப்படியே அது அந்த இதுலேயே நீங்கள் கலர் பெசரி விட்டாலே ஈரம் வந்துடும். அப்படி வேணும்னா ஒரு 2 சொட்டு 3 சொட்டு தண்ணி மட்டும் தெளித்து பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. இல்லாட்டினா நிறைய எண்ணெய் குடிச்சிரும். அது அப்படியே வெந்துருச்சு. அதை அப்படியே வடிகட்டி எடுத்துக்கலாம். சுத்தமாக எல்லாத்தையும் எடுத்து வடிச்சிருங்க. இப்போ நம்ம இதை பக்கோடா மாதிரி நல்லா போட்டு எடுத்து வச்சுருக்கோம். அது பெருசாக சின்னதுமாக இருக்கிறதெல்லாம் ஒரே சீராக இதை மாதிரி இப்படி உடச்சி உடச்சி விட்டு எடுத்து வச்சுக்கோங்க. ரொம்ப பெருசாலாம் இருக்க வேணாம். இந்த சைஸில் இப்படி உடச்சி விட்டு எடுத்து வச்சுக்கோங்க. சட்டியில் இப்போ நம்ம எண்ணெய் சேர்த்துக்கலாம். வெங்காயம் வதக்கிறதுக்கு தேவையான அளவுக்கு மட்டும் நம்ம எண்ணெய் சேர்த்துக்கலாம். அதில் கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துட்டு 2 வெங்காயம் அளவுக்கு நம்ம அதை பொடியாக நறுக்கி வச்சுட்டு 2 வெங்காயத்தை மட்டும் அதை போட்டு வதக்கிக்கலாம். அதில் இப்போ நம்ம ஒரு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கலாம். நல்லா வதக்கி விட்டுட்டு இஞ்சி பூண்டு பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுக்கலாம்.
இது கூட மிளகாத்தூள் சேர்த்துக்கிறேன். அரை ஸ்பூன் மிளகாத்தூள். இதுக்கு தேவையான அளவுக்கு கொஞ்சமாக உப்பு. போட்டு வதக்கிட்டு க்ரீன் சில்லி சாஸ் வந்து இப்போ அதில் சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் சேர்த்துருக்கேன். டொமேட்டோ சாஸ் 8 ஸ்பூன் அளவுக்கு, டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் சேர்த்துக்கிறேன். இதை நல்லா அப்படியே கலக்கி விடுங்க. வதங்கினதுக்கு பிறகு நம்ம இங்கே தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ இதில் ஒரு 300லேருந்து 350 ml வரைக்கும் தண்ணி சேர்த்துக்கலாம். அப்படியே கொதிக்கிட்டு இது. இப்போது நம்ம வந்து 1.5 ஸ்பூன் கார்ன்ஃப்ளவரில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து அதை கலக்கி வச்சுக்கிட்டோம். நல்லா கலக்கியாச்சு. இப்போ இதில் சேர்க்குறேன். இதில் நம்ம பொரித்து வச்சுருக்கிற பாருங்கள், இதை சேர்த்துடலாம். பக்கோடாலாம் அதில் சேர்த்தாச்சு. அவ்வளோதான், சூப்பராக ரெடி ஆகிட்டுருக்கு. கொஞ்சமாக தண்ணி சேர்க்கலாம். இப்போது நம்ம இந்த பொரித்து வச்சுருக்க பக்கோடாவை ரொம்ப பெருசாக இல்லாமல் ஒரே சின்ன சின்ன சைஸில் அப்படியே நம்ம நுணுக்கி வச்சுக்கலாங்க. ரொம்ப பெரிய சைஸ் வேண்டாம். இது நல்ல டேஸ்ட்டாக இருக்குது. அவ்வளோதாங்க, நம்ம ரோட்டுக்கடைகாளான் சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இது கூட அப்படியே கொஞ்சமாக கொத்தமல்லி தூவிட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிடுறேன். இது அப்படியே வேறு ஒரு பாத்திரத்துக்கு அப்படியே மாற்றிக்கலாம்.
அவ்வளோதாங்க, நம்ம ரோட்டுக்கடைகாளான் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இதை நம்ம வீட்டிலையே செஞ்சு பசங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் விரும்பி சாப்பிட்ற ஒரு ஐட்டமாக இருக்குது. அதனால் நம்ம வீட்டிலையே செஞ்சு இந்த மழை காலத்துக்கு சூடாக சர்வ் பண்ணலாம். அவ்வளோதான். அது மேலே கொஞ்சமாக வெங்காயத்தை தூவிட்டு கொஞ்சம் கொத்தமல்லியை சேர்த்து சூடாக சர்வ் பண்ணால் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். ஒரு சூப்பரான ஸ்டைலில் உங்களுக்காக ரோட்டுக்கடைகாளான் வந்து செஞ்சு காமிச்சிருக்கேன். நீங்களும் இதே மாதிரி உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள்.
நம்ம அம்மங்க கிச்சனை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் பட்டனையும் தட்டி விட்டுருங்க. நன்றி, வணக்கம்.